அனைவருக்கும் வணக்கம். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், அதாவது Madras High Court requirement two thousand twenty ஃபைவ்ல வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், Driver, Masalchi போன்ற பணியிடங்களுக்கு Result தேதி எப்போது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தேர்வர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி தொடர்ந்து நம்மக்கிட்ட கேள்வியும் கேட்டுட்ருக்கீங்க கமெண்ட் மூலமாகவும் மெயில் மூலமாகவும். ஸோ அது குறித்து என்ன தகவல் அப்படிங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம், Result எப்போது வரும் அப்படின்ட்டு. மேலும் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமாக எந்த ஒரு அப்டேட் இருந்தாலும் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், Driver, Masalchi இந்த பணியிடங்களுக்கு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்போது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் Result வெளியாகும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் கிடச்சிருக்கு. சரிங்களா? அதே மாதிரி ப்ராக்டிக்கல் எக்ஸாம் அப்படிங்கிறது இருக்குது. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு இந்த மாதிரியான பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Driver இதுங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாம் அப்படிங்கிறது இருக்கிறது. ஸோ அதுக்கும் நீங்கள் தயாராக இருக்கணும். தயாராக இருங்க. Result வந்த அடுத்த ஓரிரு வாரங்கள்லேயே உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு அறிவிப்பு வரும். அதை நீங்கள் அட்டன் பண்ண உடனே நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு டைரெக்டாக தேர்வானவர்களுடைய பட்டியல் வெளியிட்டு அதுக்கப்புறம் வந்து பணி நியமனம் தான். இதெல்லாம் லேட் பண்ண மாட்டாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தோன்னா லேட் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் தேதி எப்போது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த வாரத்தில் வந்துடும். நீங்கள் அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு தயாராக இருங்க. ப்ராக்டிக்கல் எக்ஸாம் பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னாலும் நமக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது குறித்து நம்ம அடுத்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். நன்றி.